வணக்கம் பிள்ளைகள், நான் தான் அரோகர ஐயாத்துரை. ஓ, விஷயங்களை தான் வந்தால் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். நேற்று ஒரு கூட்டம் ஒன்று நடந்தது கனகபுரத்தில். வேணா அந்த கூட்டம் பாப்போம் பண்ணு போனான். போனால் போல் அங்கே சத்தங்கள் இதுகள் ஆக்கள் அம்பளது முடியாது இருந்துச்சு. நானும் போயிருந்து பார்த்தால் ஒருவராக பேசிக்கொண்டு நிற்கல. அதில் ஒருவர் வந்தார். ஒருவர் வந்து பேச துவங்கினார். பேச துவங்கின உடனே உங்களுக்கு என்ன தெரியும், இந்த காலம் இப்படி இருக்கு, நாடு இப்படி, இது இப்படி இருக்குன்னு ஏதோ எல்லாம் துவங்கி போட்டு அவர் என்னத்தை சொல்ல வந்தார் என்றால், அவற்றை பேச்சில் மேடை பேச்சு, அதன் நாகரீகம், ஒரு பொது வழியில் என்ன பேசுகிறன்ற ஒரு சிந்தனையே இல்லை. அடுத்த தலைமுறைக்கு நல்லதுகளை எடுத்து சொல்லணுமென்று சொல்கிற இந்த உலகம், நீங்கள் வந்து மேடையில் மேடை பண்பாக பேசுறது, நீங்கள் அங்கே உடுத்தி கொண்டு வர்றது, ஆக்களோட பழகுற இந்த பண்பாடுகள் எங்களோட கலாச்சாரங்களை தானே அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்லணும். வந்தோன்னா அந்த ஆள் வந்து இங்கே உள்ள செம்மறியலைக்கு என்ன தெரியும், இங்கே என்ன மாதிரி ஆங்கிலம் தெரியுமா, சிங்களம் தெரியுமா, தமிழ் தெரியுமா என்று சொல்லி ஒரு மரியாதை இல்லாமல் இப்போ கேட்க முடியாமல் போச்சு. இல்லை, நான் கேட்குறேன், யார் யார் நான் எம்மொழி பேசினாலும் அதை விட திறமை. ஆனால் தம்மவர் முன்னே தாய்மொழி மறந்து புறமொழி பேசக்கூடாது. ரெண்டு மொழிக்காரர் வந்து வேற்றி மொழியில பேசுறது தான் தப்பு. நீங்க எத்தனை மொழியும் கற்றுக்கொள்ளுங்க, அது சிறப்பு தான். தேவைக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு மொழியையும் கற்றுக்கொள்ளலாம். அப்ப யாரும் கற்றுக்கொள்ளாட்டி அது தப்பா? அது அவருடைய வசதிக்கேற்ற மாதிரி சிலர் இருக்கிறார். எங்கட மாபெரும் எங்களையெல்லாம் முப்பது வருஷம் கட்டியாண்ட அந்த மேதையை வந்து எங்கட தாய் தமிழில தான் பெரிய சாதனைகளை படைச்சிட்டு எங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்லி தந்துட்டு போயிருக்கிறார். இந்த மண்ணில் இந்த இப்படி ஒரு ஆங்கிலம் என்றது அறிவில்லை, அது ஒரு மொழி. கலர் என்றது அது ஒரு நிறம். இப்படி நீங்களே அறிவாயிருங்கோ, ஆனால் மற்றவைகளை தாழ்த்தக்கூடாது. நீங்கள் எப்படித்தான் என்னதான் இருந்தாலும் உங்களோட சிறப்புகளை வந்து நீங்கள் மற்றவர்களை நோப்படுத்தாமல் சொல்ல பழகணும். இப்போ இதுகளையும் வந்து அடுத்த தலைமுறைகள் எங்களோட பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுங்க. அப்போ பேசுறதுல ஒரு நாகரிகம் இருக்க வேண்டாமா? உண்மையில வருத்தமாக இருக்கு. என்ன ஒரு பண்பாடான முறையில் பொது வழிகளில் பேசுறதுக்கு முதல் கற்றுக்கொள்ளணும். சரி பிள்ளைகள், வேறு என்ன இதில் சொல்லுவோம் மட்டும் மனசு வந்தன், அப்புறம் இன்னொரு விஷயத்தில் வாரன் வரட்டே. நான் அரோகர ஐயாத்துரை. வணக்கம் பிள்ளைகள்.